ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஆமேன். இந்த மாதம் ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை கர்த்தர் கிருபையாய் நடத்த போகிறார். இந்த மாதம் அநேகரை கண்டிப்பாக கர்த்தர் சிறையிலிருந்து யோசேப்பை வெளியே கொண்டு வந்தது போல ஆண்டவர் துவக்கத்திலேயே வாக்கு கொடுத்தார். பல வருடங்களாய் இருக்கிற சிறையிருப்புகளிலிருந்து இந்த மாதம் நம்முடைய கரத்தை பிடித்து கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் வாக்குத்தத்தத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே எதிர்பார்க்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு நல்ல வார்த்தை, யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மறுபடியும் வேர் பற்ற செய்து உன்னை கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தை ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யூதா வம்சத்தாருக்கு இந்த வார்த்தையை சொல்லும் போது அவங்க வாழ்க்கையில ஏறக்குறைய பெரிய உடைவு. அப்படி என்றால் பராக்கிரமசாலிகள், ஞானிகள் எல்லாருமே நிறைய பேர் சிறைபிடிக்கப்பட்டார்கள், நிறைய பேர் மரித்தும் போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யூதா ஜனங்களுக்கு விரோதமாய் நடந்த யுத்தத்திலே அங்கே இருக்கிற நிறைய பேர் மாண்டு போய் கொஞ்சம் பேர் மட்டும் மீதி இருந்தார்கள். அவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, உடம்பு முடியாதவங்க, கால்கை இல்லாதவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், ரொம்ப தாழ்விடங்களிலே இருக்கிறவர்கள். யுத்தத்துக்கு வந்து அந்த தேசத்தை சிறைபிடித்த ராஜாக்கள் வந்து நல்லவர்களை பலரை உயிரோடு வைத்து தன்னுடைய நாட்டுக்கு வேலை செய்கிறதற்காக அழைச்சிட்டு போனாங்க. ஆனா கொஞ்சம் பேர் மீந்தி இருக்கிறவங்க யார் அப்படின்னு சொன்னா, அவர்கள் கழிச்சு போட்டு இவர்களால எந்த பிரயோஜனமும் இல்லை, இவர்களை கொண்டு நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு அப்படி கொஞ்சம் கூட்ட ஜனங்கள் அங்கே விட்டு போகப்பட்டார்கள். ஆனா அவர்கள் எல்லாரும் இனி எதிர்காலம் இல்லை, இனி நம்முடைய வம்சத்தை கட்டி எழுப்ப முடியாது, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படி என்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கும்போது கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மீந்து இருக்கிற கூட்டமாகிய நீங்கள் சாதாரணமான கூட்டம் நீ நினைக்காத, நீ கழிச்சு போட்ட கூட்டம்னு நினைக்காத, நீ ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லா நீ நினைக்க வேண்டாம். மீதி இருக்கிறவர்களை நான் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றுவேன். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். மீதம் இருக்கிற உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலே பராக்கிரமசாலிகள் மாறி போகலாம். உங்களுக்கு முன்பாக இருக்கிற மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் தோற்று போயிருக்கலாம். நீங்க நினைக்கலாம், என்ன கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, நான் என்ன செய்ய போகிறேன், நான் ஒருத்தரால இந்த குடும்பத்தை கட்ட முடியுமா, நான் ஒருத்தரால இந்த காரியத்தை செய்ய முடியுமா, எனக்கு எந்த பலனும் இல்லை, திறமை உள்ளவர்களே ஒன்றுமில்லாமல் கிடக்கும்போது என்னால எது செய்ய முடியும், நான் நான் தப்பி இருக்கிறதே பெரிய விஷயம், நான் வாழ்றதே பெரிய விஷயம், நான் சுகமா இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படி நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்க கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இல்லை, சாதாரணமா இருக்கிற மீந்தி இருக்கிற உங்களை கர்த்தர் மறுபடியும் வேரூன்ற பண்ணி கர்த்தர் மறுபடியும் கனி கொடுக்கிறவர்களாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மீதி இருக்கிற அந்த சின்ன கூட்டம் போதும். ஆனால் நான் நம்புகிறேன், இவ்வளவு போராட்டங்கள், இத்தனை பிரச்சனைகள் வந்தும் நீங்கள் மீதியாய் அப்படின்னா மீந்திருக்கிறீர்களே, ஆனால் கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருக்குது, ஆண்டவருடைய தரிசனம் நம்மேல் இருக்கிறது. இந்த மாதம் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் யாருக்காக அப்படின்னு சொன்னா, இத்தனை புயல்கள் இத்தனை பிரச்சனைகள் வந்தும் மீதி இருக்கிறீர்கள் பாருங்கள், இத்தனை நாட்களும் நிர்மூலமாகாம இருக்கிறீங்க பாருங்க, உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஆமேன். மீதி இருக்கிற நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் உங்களை பத்திரப்படுத்துவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் என்னை காப்பாற்றினதனுடைய நோக்கம், நான் மறுபடியும் வேர் பற்றி கர்த்தர் என்னை கனி கொடுக்கிறவனாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா.